ஏன் படைத்தானோ இறைவன் அவன் ஏன் படைத்தானோ?
கடவுள் என்ற நான்கிழத்தை ஏன் படைத்தானோ இறைவன், ஏன் படைத்தானோ அவன், ஏன் படைத்தானோ?
அம்மா என்ற மூன்றெழுத்து
இறைவா தெய்வமே.
ஆரம்பித்தானே. அப்பா என்ற மூன்றெழுத்தில் ஆரம்பித்தானே. நம்மை அம்மா என்ற மூன்றெழுத்தில் அறிய வைத்தானே, அறிய வைத்தானே, நம்மை தெரிய வைத்தானே, தெரிய வைத்தான். இறைவா, இந்த கானகத்திலே இரண்டு கையும் இல்லாமல் நான் எங்கு போவேன்? எனக்கே இப்பேற்பட்ட நிலை வந்ததென்றால் என் தங்கை ஒன்றுமே தெரியாத பச்சை மண்ணாச்சே. அவன் அதை அது எப்பேற்பட்ட அந்த கொடியவளிடமிருந்து அது எப்படி வாழப் போகிறதோ இறைவா.
ஏய் ராமலே, ஒண்ணு ஒரு பொட்டை குட்டி வச்சிருந்தா என்ன ஆச்சுன்னு கேட்டியா?
பிள்ளைக்கு இப்பேற்பட்ட கதி நேர்ந்து நீ சொன்ன. நான் அவன் கரங்களை துண்டிக்க செய்தேன்.
அந்த பொட்டை ஆடை இருக்க குழந்தைங்கிற அது தினைக்கும் மாடி மேல போய் படுக்கிறேன்னு மாடியில படுத்துக்கின்னு ஒரு போட்டோ ஒண்ணு வச்சுக்கின்னு அதை முத்தம் கொடுத்துக்கின்னு கொஞ்சிக்கின்னு குழாவிக்கின்னு அந்த போட்டாவே பார்த்துக்கின்னு இருந்தது.
அது குழந்தமா? அது என்ன பண்ணும்? அது என்ன பண்ணும்? உண்மையாகவா?
சத்தியமாக.
அந்த பெண்ணோ
நான் அந்த படின்னு சொல்லு.
அதனால
அதனால எந்த கண்ணால அவ வந்து இருக்கிற ஒரு ஆடவனை போட்டா பார்த்து முத்தம் கொடுத்துக்கு நேசிச்சாலும் அந்த நேசித்த இரண்டு கண்ணையும்
ஆ ஆமா. ஐயோ ஐயோ, என் பத்தினி அம்மா, நீ என் பத்தினி.
அவன் நொல்ல குட்டி ஆளையிட்டான் சக்காத்தி.
அதானா எங்க இருக்கின்ற ஆடவர்? ஏ தூதுவர்களே, இங்க வாருங்கள்.
ஐயா வந்து விட்டோம்.
அதுல இருக்க முடியாத எனது மகள் உங்களுக்கு தெரியும் அல்லவோ?
ஆமா தெரியுங்க.
அவளை சென்று அவள் இரண்டு கண்களையும் நோண்டி எடுத்து வாருங்கள்.
ம் கண்களையும் அவ்வளவுதானா?
ஐயா காசிநாதா உன் சோதனையோ.
ஐயோ கடவுளே,
இந்த காரகத்தில் நானாலையே ஐயா காசிநாதா உன் சோதனையோ. எனக்கு என்ன நிலைமைன்னு சொன்னா என் அண்ணன் எங்க இருக்கிறாரோ, எங்க அப்பா எங்க இருக்கிறாங்கன்னு தெரியலையே.
ம் உங்க பேர் தானே உத்தமி தேவி?
ஆமாங்க, நீங்க யாருங்க?
உங்கள் தந்தையிடம் வேலை செய்யக்கூடிய கொலையாளிகள் உங்கள் சிற்றல்ல வார்த்தையை கேட்டு இப்போது உன் தந்தையானவர் உன் இரண்டு கண்ணையும் இதோ நோண்டி வர சொன்னார்.
ம் கேட்டு நான் எந்த தவறு செய்யலையே.
தெய்வமே தெய்வமே.
ஐயோ, எங்க நம்பளத்தரத்தே போச்சு. எனக்கு என்ன யூது.